வணக்கம் ஆன்மீக அன்பு நெஞ்சங்களுக்கு உங்கள் ஜோதிடர் சங்கர சுப்பிரமணிய ஐயர் விழுப்புரத்திலிருந்து. இப்பொழுது நாம் பார்க்க போவது கார்த்திகை மாதத்தின் ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த கார்த்திகை மாதம் நமக்கு எப்படி உருவானது, இந்த மாதத்தின் விசேஷங்கள் என்னென்ன அப்படின்றத ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். கார்த்திகை மாதம் அப்படின்றது காந்தல் பூக்கள் இந்த மாதத்தில் அதிகம் பூக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் விளங்கும். இந்த காந்தல் பூக்கள் அப்படின்றது சிவபெருமானுக்கும் முருகருக்கும் மிகவும் உகந்தமான ஒரு பூவாக இருக்கும். இந்த மாதத்தில் அந்த காந்தல் பூக்களை வாங்கி நம்ம சிவபெருமானுக்கும் முருகருக்கும் நம்ம பூஜித்து வரும்போது நம்மளுடைய சகல தோஷங்களும் விலகி சகல செல்வங்களும் அடையும் ஒரு வாய்ப்பாக இந்த மாதத்தில் அமையும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டோம் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் கார்மேகங்கள் அதிகம் சூழ்ந்து கொஞ்சம் இருள் நிறைந்த மாதமாகவே இருக்கக்கூடிய ஒரு மாதம் ஆனதுனால வீட்டில் வந்து எப்போவுமே விளக்குகள் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில். அதனாலவே இந்த தீபத் திருவிழாலும் இந்த மாதத்திலே நமக்கு வருது. இந்த தீபத் திருநாள் அப்படின்னு சொல்லும்போது சிவன் அக்னி ஸ்வரூபமாக மாறி பிரம்மாவுக்கும் விஷ்ணுவிற்கும் அடிமுடி காண்பதற்கு ஒரு வாய்ப்பளித்த ஒரு மாதமாக இந்த மாதம் திகழுது. அந்த அக்னி ஸ்வரூபமாக அவர் மாறின ஒரு காரணத்தினால தான் இந்த கார்த்திகை தீபம் அப்படின்றது நம்ம இன்னும் நடைமுறையில் நம்ம இந்த நாட்களிலும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலையில் இது ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியாகவே எப்போவுமே நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போவும் பல லட்சக்கணக்கான மக்கள் கூடி வழிபடுகின்ற ஒரு நாளாக இந்த கார்த்திகை தீப திருநாள் இங்கே அமைந்திருக்கு. கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லும்போது தீபங்கள் மாலை 6 மணிக்கு மேலே விளக்கேற்ற வேண்டும் அப்படின்றது தான் ஐதீகம். கரெக்டாக முதல்லலாம் பார்த்தோம்னா ஒரு 5:50லேருந்து 6 மணிக்குள்ளே கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிடுவாங்க மலையில். அந்த நேரத்தை வச்சு தான் நம்ம பொதுவாக வீட்டில் விளக்குகள் ஏற்றுவோம். எத்தனை விளக்கு சார் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வாசலில் எப்பொழுதும் அகண்ட விளக்குன்னு சொல்லுவோம். கொஞ்சம் அகல் விளக்கே கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். அந்த அகண்ட விளக்கில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து அதை சுற்றி ஒரு 8 சிறிய அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றணும். இப்போ நிறையா பேர் பார்த்தோம் அப்படின்னா குத்து விளக்கு கொண்டு வந்து ரோட்டில் வச்சு ஏற்றிட்டு இருக்காங்க. குத்து விளக்கு பொறுத்த வரைக்கும் பூஜைகளுக்காக நம்மளுடைய வீட்டு அறையில் ஏற்றுறதுன்றது வேற, எப்போவுமே சாமி படத்துக்கிட்ட ஏற்றி வைக்கிறதுன்றது வேற. ஏதாவது ஹோமங்கள் பண்ணுறோம் அப்படின்னா வீட்டில் ஹாலில் வச்சு ஹோமம் பண்ணும்போது அந்த ஹோமத்துக்காக குத்து விளக்கு ஏற்றி வைப்பாங்க. அதை கொண்டு வந்து நடுரோட்டில் வச்சு விளக்கு ஏற்றக்கூடாது. வாசலில் ஏற்ற வேண்டிய விளக்கு அப்படின்னா அகண்ட விளக்கும் அதை சுற்றி அகல் விளக்கும் ஒரு 9 விளக்குகள், வாசப்படியில் 2 விளக்கு. அதே மாதிரி சமையல் கட்டு, மாடிப்படி அங்கெல்லாம் ஒரு 2 2 விளக்கு. பொதுவாக 11 தீபம், அப்படி இல்லைன்னா 21 தீபங்கள் அந்த மாதிரி ஏற்றுறது ரொம்ப சிறப்பு தரும். பரணி தீபமும் கார்த்திகை தீபத்துக்கு முதல் நாள் பரணி தீபம் ஏற்றப்பட்டு பின்பு மறுநாள் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும். இது ஒரு பக்கம் முடிய, பார்வதி தேவிக்கு சிவபெருமான் தனது இடது பக்கமாக ஒரு பாகம் தேவிக்கு என்று அருளிய மாதமாகவும் இந்த மாதம்தான் விளங்குது. அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்த மாதமும் இந்த கார்த்திகை மாதம்தான். அடுத்தது பார்த்தோம்னா ஜோதி ஸ்வரூபமான சிவனுக்கும் மற்றும் மகாவிஷ்ணு மோகினியாக அவதரித்து இவர்கள் 2 பேருக்கும் உருவான மகனாக சபரிமலை ஐயப்பன் தோற்றுவித்த அவருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு மாதமாகவும், பக்தர்கள் அதிகம் மாலையிட்டு இந்த கார்த்திகை மாதம் தொடக்கத்தில் நிறையா மாலையிட்டு அவருக்காக வேண்டி அவங்க விரதம் இருந்து ஒரு மண்டலம் விரதம் இருந்து ஐயப்பனை தரிசித்து நெய்யபிஷேகம் செய்து வழிபட்டு வருவதும் இந்த மாதத்தில் தான் தொடங்கும். இந்த கார்த்திகை மாதத்தின் சிறப்பான இந்த கார்த்திகை மாதத்தில் இனி வரும் நாட்களில் நம்ம 12 ராசிக்காரர்களுக்கும் யார் யாருக்கு நல்லா இருக்கு, யார் யார் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி இனி வரும் வீடியோக்களில் பார்ப்போம். மேசராசி அன்பர்களுக்கு ஆனந்த வணக்கங்கள். கார்த்திகை மாதம் இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு தெளிவான மனநிலை உங்களுக்கு அமையும். பணவரவு ஓரளவு சீராகவே இருக்கும். பழைய பாக்கிகள் கொஞ்சம் வசூல் பண்ணுறது கொஞ்சம் பொறுமையோடு அனுசரித்து நீங்கள் பழைய பாக்கிகள் வசூல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமையக்கூடும். புதிய நபர்களின் ஒரு புது நபர்களுடைய இன்ட்ரொடக்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த இன்ட்ரொடக்ஷனில் நீங்கள் பார்த்து ஆராய்ந்து அவர்கள் எப்படி என்னன்னு தெரிஞ்சு அவர்களோட உங்களோட பர்சனல் விஷயங்கள் ஷேர் பண்ணணுமா பண்ணக்கூடாதுன்றது நீங்கள் டிசைட் பண்ணி பண்ணுறது நல்லது. யாரையும் எடுத்த எடுப்பில் நம்பிடாதீங்க. ஏன்னா உங்க கூட நல்லா பேசுகிற மாதிரியே பேசுவாங்க, பின்னாடி உங்களுக்கு குழி பறிக்க ரெடியாக இருப்பாங்க. உத்தியோகம் செய்யும் இடத்துல, வேலை செய்கிற இடத்துல அனுசரித்து நிதானமாக போகிறது உங்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். கோபம், தாபங்கள் இதெல்லாம் குறைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா உங்கள் சக ஊழியர்களோட சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருந்தாலும் அவங்களோட அனுசரிச்சுட்டு போனீங்க அப்படின்னா அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க.
யாரும் புரிஞ்சிக்காமல் இருக்க மாட்டாங்க, புரிஞ்சுப்பாங்க. உங்களுடைய கோபங்கள் வெளிப்படும் போது எல்லாரும் உங்களை விட்டு ஒரு ஸ்டெப் பின்னாடி போனாங்க அப்படின்னா கூட யாருமே இல்லாமல் நீங்கள் ஒரு தனித்து நிற்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவீங்க. அதனால் எல்லாரோடும் அனுசரித்து போகிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டமாக இருக்கும். வழக்கு ஏதாவது வழக்கு தொடர்ந்து இருந்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் பொறுமையாக டீல் பண்ணுங்கள். கொஞ்சம் இழுபறியாகவே இருந்தாலும் உங்களுடைய பொறுமையும் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி அதுலேருந்து ஈஸியாக நீங்கள் வெளில வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். எதனால் அப்படின்னா உங்களுக்கு அதாயிடு இதாயிடுன்றதை பற்றி பேசலை. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் அப்படின்னா நீங்கள் வேலை சுமையில் இருக்கும்போது நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு டைமிங் மாறி மாறி சாப்பிடுவீங்க. டைமிங் மாறி சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வயிறு உபாதைகள், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரி இஷ்யூஸ் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால் தூக்கம் சரியாக இருக்காது. அந்த தூக்கம் இல்லாதனால உடல் தொய்வு ஏற்படும், ரொம்ப சோர்ந்து போயிடுவீங்க, டயர்ட்னஸ் அதிகம் கொடுத்துரும். நம்ம வந்து கரெக்டான டைமுக்கு ஏதாவது ஒன்று சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் மேம்படும். அதற்குண்டான ஒரு வழியை நீங்கள் எப்படி அதை பார்த்துக்கணும் அப்படின்றத பாருங்கள். பொருளாதாரத்தில் ஓரளவு மேம்பாடு இருக்குங்க. உங்களுடைய முன்னேற்றமான வாழ்க்கைக்கு அது நல்ல ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். வர காசை சேமித்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் அது ஒரு நல்ல யூஸ் ஆகும். இல்லை அப்படின்ற பட்சத்தில் வரதை வீண் செலவு பண்ணிட்டீங்க, அனாவசிய செலவுகள் செய்யும்போது கையில் காசு தங்காமல் போயிடும். இன் ஃப்யூச்சரில் உங்களுக்கு எவ்வளோ செலவுகள் இருக்கும் அப்படின்றது தெரியாது. ஸோ சேமித்து வைக்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்லதாகவே அமையும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப அவசியம். குலதெய்வத்தை விட வேறு எந்த தெய்வமும் நமக்கு அருள் புரிவது கிடையாது. ஸோ குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். மறக்காமல் மாதத்துக்கு ஒரு தடவையாவது, முடிந்தால் 2 மாதமோ 3 மாதத்துக்கு ஒரு தடவையாவது கோயிலுக்கு போயிட்டு வர்றதுன்றது உங்கள் வாழ்க்கை முன்னேற்ற பாதைக்கு ஒரு நல்ல வழிவகுக்கும். ரொம்ப அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். குடும்பத்தில் எந்தவித சச்சரவுகள் வந்தாலும் அதை பேசி நிதானமாக பேசி நிதானமான முறையில் அதை அனுசரித்து போகிறதுன்றது ரொம்ப ஒரு நல்ல வாழ்க்கையை உங்களுக்கு அமைத்து கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உண்டாகும். நல்ல ஒரு வரவுள்ள மாதமாகத்தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் மேசராசி அன்பர்கள் முக்கியமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, தினந்தோறும் முடிஞ்ச அளவுக்கு காலையில் விநாயகர் அகவல் படித்து விநாயகர் பெருமானை வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய தடை தாமதங்கள் நீங்கி ஒரு நல்ல ஒரு செழிப்பான வாழ்வை நீங்கள் பெறுவீங்கன்னு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.